ஆண்டவராகிய Jesus Christ வின் நாமத்தில் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் வெளிப்படுத்தின விசேஷம் பதினான்காவது அதிகாரம் ஆறாவது வசனத்திலிருந்து பதிமூன்றாவது வசனம் வரையிலும் நாம் கற்றுக்கொள்ளலாம். மூன்று தேவதூதர்கள் என்கிற தலைப்பின் கீழாக அவர்கள் அறிவிக்கிற இந்த செய்தியை நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். பின்பு வேறொரு தூதன் வானத்தின் மத்தியிலே பறக்க கண்டேன். அவன் பூமியில் வாசம் பண்ணுகிற சகல ஜாதிகளுக்கும் கோத்திரத்தாருக்கும் பாஷைக்காரருக்கும் ஜனக்கூட்டத்தாருக்கும் அறிவிக்கத்தக்கதாக நித்திய சுவிசேஷத்தை உடையவனாயிருந்து, அதாவது கடைசி நிமிடம் வரையிலும் ஆண்டவர் போராடுகிறார் என்றே சொல்ல வேண்டும். மனிதனுக்காக ஆண்டவர் நரகத்தை ஆயத்தப்படுத்தவில்லை. சாத்தானுக்காகவும் அவனுடைய தூதர்களுக்காகவும் தான் நரகத்தை ஆயத்தப்படுத்தி வைத்திருந்தார். ஆனால் இப்பொழுது மகா உபத்திரவ காலத்தின் நாட்களிலும் கூட ஆண்டவர் நித்திய சுவிசேஷத்தை, அதாவது மனிதனை நித்திய ஜீவனுக்காக ஆயத்தப்படுத்துகிற மனிதன் தன்னுடைய வாழ்க்கையிலேயே மிகுந்த ஒரு நற்செய்தியாக, ஒரு நல்ல செய்தியாக, தன் வாழ்க்கைக்கு தேவையான செய்தியாக அவன் கேட்பது என்னவென்றால் அது சுவிசேஷத்தை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே தான் இங்கே ஆவியானவர் நித்திய சுவிசேஷம் என்று இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார். நம்மை கொண்டு நித்திய ஜீவனுக்கென்று சேர்க்கின்ற ஒரு நல்ல செய்தியாக இருக்கிறபடியினாலே கடைசி நேரத்திலும் இப்படிப்பட்ட காரியமானது இங்கே காணப்படுகிற தூதனினால் அறிவிக்கப்படுகிறது. உபத்திரவ காலத்தின் இரண்டாவது பகுதியில் Jesus வின் சுவிசேஷம் ஒரு தூதனால் தெளிவாகவும் வல்லமையுடனும் எச்சரிப்புடனும் உலக மக்கள் அனைவருக்கும் அது பிரசங்கிக்கப்படும் என்கிற வெளிப்பாடு இங்கே கொடுக்கப்படுகிறது. தேவனுக்கு பயந்து அவருக்கு மகிமையை செலுத்தி அவரை வணங்கவும் அந்தி கிறிஸ்துவை வணங்காதிருக்கவும் அந்த வசனங்கள் போதிக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதைத்தான் இங்கே முதல் தேவதூதன் நித்திய சுவிசேஷத்தை சொல்லுகிறான். இரண்டாவது தேவதூதன் சொல்லுகிறான், பாபிலோன் நகரம் விழுந்தது விழுந்தது, தன் வேசித்தனமாகிய உக்கிரமான மதுவை சகல ஜாதிகளுக்கும் குடிக்க கொடுத்தவளே என்றான். இப்பொழுது பழைய பாபிலோன் விழுந்த நிலைமையில் காணப்படுகிறது. அது கட்டப்படாமல் இருக்கிறது. அந்த உபத்திரவ காலம், மகா உபத்திரவ காலத்திலே பாபிலோனிலே ஒரு மிகப்பெரிய ஒரு வல்லரசாக அது எழும்பி இருக்கும் என்கிற கருத்துக்கள் காணப்படுகின்றன. இங்கே பாபிலோன் விழுந்தது விழுந்தது என்று சொல்லுகிறான். இதனுடைய பெரிய விளக்கமானது பதினேழாவது அதிகாரம் பதினெட்டாவது அதிகாரங்களிலே அதிகமாக பாபிலோன் விழுந்ததற்கான அதிகாரங்கள் கொடுக்கப்படுகின்றன. இறுதி காலத்தினுடைய முழு உலகத்தின் மத, அரசியல், பொருளாதார துறையினுடைய காரியங்கள் இங்கே வந்து பாபிலோனை பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்கிறது.
அதாவது பாபிலோன் முதல்ல எப்படி இருந்ததோ அதே போல அந்த முழு உலகத்தினுடைய மதம், முழு உலகத்தினுடைய அரசியல், முழு உலகத்தினுடைய பொருளாதார பொருளாதார துறைகள் அதனை ஒத்திருக்கும். அப்படிப்பட்ட அந்த பாபிலோனானது விழுந்தது, விழுந்தது, விழுந்தது என்று சொல்லி, அதாவது பூமியில் மோசம் போக்குகிற காரியங்களை செய்கிற அந்த காரியங்கள் அழிக்கப்பட்டது என்று சொல்லி இரண்டாவது தூதன் எக் அவன் அங்கே அறிவிக்கிறதை பார்க்கிறோம். விழுந்தது, விழுந்தது, தன் வேசித்தனமாகிய உக்கிரமான மதுவை சகல ஜாதிகளுக்கும், அதாவது சகல தேசத்தாருக்கும் குடிக்க கொடுத்தாளே என்று சொல்லி இரண்டாவது தூதன் ஒரு செய்தியை அறிவிக்கிறான். அவர்களுக்கு பின்னே மூன்றாம் தூதன் வந்து மிகுந்த சத்தமிட்டு மிருகத்தையும் அதன் சொரூபத்தையும் வணங்கி தன் நெற்றியிலாவது தன் கையிலாவது அதன் முத்திரையை தரித்து கொள்ளுகிறவன் எவனோ அவன் தேவனுடைய கோபாக்கினையாகிய பாத்திரத்திலே கலப்பில்லாமல் வார்க்கப்பட்ட அவருடைய உக்கிரமாகிய மதுவை குடித்து பரிசுத்த தூதர்களுக்கு முன்பாகவும் ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாகவும் அக்கினியினாலும் கந்தகத்தினாலும் வாதிக்கப்படுவான் என்று சொல்லி இங்கே மூன்றாவது தூதன் ஒரு நியாய தீர்ப்பை சொல்லுகிறதை பார்க்கிறோம். அதாவது அந்த மகா உபத்திரவத்தின் நாட்களிலே விற்கிறதற்கும் வாங்குகிறதற்கும், எடுத்துக்காட்டாக எடுத்துக்கொண்டோன்னா ஒரு குழந்தை இருந்தால் அதற்கு ஒரு பால் பவுடர் வாங்கணும்னு சொன்னால் கூட அந்த மிருகத்தினுடைய அந்த முத்திரையாவது அதனுடைய நாமத்தையாவது நாம் நெற்றிகளிலோ அல்லது கைகளிலோ அதை தரித்து கொண்டிருக்க வேண்டும். ஆண்டவரை மறுதளிக்கிறவர்களுக்குத்தான் அந்த முத்திரையானது கொடுக்கப்படும், அந்த சிப்பானது வழங்கப்படும். அப்படி தரித்து கொண்டோம் என்று சொன்னால் ஒரு அன்றாட பொருட்களை, அன்றாட தேவைக்கு நாம் பொருட்களை வாங்க வேண்டும் என்று சொன்னாலே இங்கே ஆண்டவரை மறுதளித்தவர்களாக இருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் ஒரு அன்றாட தேவைகள் சந்திக்கப்படாத, வாங்க முடியாத சூழ்நிலைகளுக்கு தள்ளப்பட்டு மிகவும் நாம் கஷ்டப்படுத்தப்படுவோம், மிகவும் உபத்திரவப்படுத்தப்படுவோம். அவன் தேவனுடைய கோபாக்கினையாகிய பாத்திரத்திலே கலப்பில்லாமல் வார்க்கப்பட்ட அவருடைய உக்கிரமாகிய மதுவை குடித்து பரிசுத்த தூதர்களுக்கு முன்பாகவும் ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாகவும் அக்கினியினாலும் கந்தகத்தினாலும் வாதிக்கப்படுவான். எப்படி சோதோம் கொமோரா அங்கே லோத்து வெளியே அனுப்பப்பட்டு வாதிக்கப்பட்டதோ அதே போல ஒரு நியாய தீர்ப்பானது மகா உபத்திரவ நாட்களிலே இந்த பூமியிலே நடக்கும். ஆட்டுக்குட்டியானவர் அதை பார்த்து கொண்டுதான் இருப்பார். இந்த நாட்களிலே திரளான ஜனங்களை பார்க்கும் பொழுது ஆண்டவர் மனதுருகி மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல இருக்கிறதை பார்த்தெல்லாம் அவர் அத்தனையாய் கண்ணீர் விடிக்கிற காரியங்கள், மனம் திரும்பும்படியாய் கடைசி வரையும் வாய்ப்பு கொடுக்கக்கூடிய ஒரு இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராக அவர் இருக்கிறார். ஆனால் அந்த நாட்களிலே அக்கினியினாலும் கந்தகத்தினாலும் மனிதர்கள் வாதிக்கப்பட்டு கதறுகிற பொழுது அவருடைய கண்களுக்கு முன்பாக நடந்தாலும் அவருடைய இரக்கத்தை அங்கே நாம் பார்க்க முடியாது. அவர் ஒரு உதவியும் செய்ய மாட்டார் என்கிற காரியத்தை இங்கே மூன்றாவது தூதன் அறிவிக்கிறான். அவர்களுடைய வாதையின் புகை சதா காலங்களிலும் எழும்பும். அவர்கள் நரகத்திற்கு பாத்திரவான்களாக மாறிவிடுவார்கள். மிருகத்தையும் அதன் சொரூபத்தையும் வணங்குகிறவர்களுக்கும் அதனுடைய நாமத்தின் முத்திரையை தரித்து கொள்ளுகிறவர்களுக்கு எவனோ கொல்லுகிற எவனுக்கும் இரவும் பகலும் இளைப்பாறுதல் இராது. ராத்திரியும் பகலும் கத்திக்கிட்டே தான் கிடக்கணும். ராத்திரியும் பகலும் வாதிக்கப்பட்ட ஒரு நிலைமை, நரகத்தில் தள்ளப்பட்ட ஒரு நிலைமை, நித்திய அழிவை அவர்கள் சந்திப்பார்கள். தேவனுடைய கற்பனைகளையும் Jesus வின் மேலுள்ள விசுவாசத்தையும் காத்து கொள்ளுகிறவர்களாகிய பரிசுத்தவான்களுடைய பொறுமை இதிலே விளங்கும் என்று கூறினான். மிகுந்த உபத்திரவம். இன்றைக்கி நம்ம காலாட்களோட ஓடும்போதே இளைத்து போவோம் என்று சொன்னால், இன்றைக்கே ரட்சிக்கப்படுகிறதற்கு இன்றைக்கி இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனையே தாங்கிக் கொள்ள முடியாமல் நம்ம இளைத்து போனோம்னு சொன்னால், ஒருவேளை ரகசிய வருகையில் கைவிடப்பட்டோம் என்று சொன்னால், இந்த உபத்திரவ காலங்களில் நாம் குதிரைகளோடு கூட எப்படி ஓட முடியும்? இன்றைக்கி நம்ம சமாதான காலத்திலேயே நம்ம போய் அடைக்கலம் தேடுகி இன்றைக்கு அத்தனை வேதனைப்படுகிறவர்களாக இருந்தோன்னு சொன்னால், யுத்த காலத்தில் நம்முடைய நிலைமைகள் எப்படி இருக்கும்? ஆகவே கொடுக்கப்பட்ட இந்த காலத்தில் நம் நிச்சயமாக ஆண்டவருடைய பாதத்தை அவருடைய கோபம் பற்றி எரிகிறதற்கு முன்பாக முத்தமிடுகிறவர்களாக காணப்பட வேண்டும் என்றுதான் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அப்போது அடுத்த வசனத்தில் சொல்லுகிறது, பின்பு பரலோகத்தில் இருந்து ஒரு சத்தம் உண்டாக கேட்டேன், அது கர்த்தருக்குள் மரிக்கிறவர்கள் இது முதல் பாக்கியவான்கள் என்று எழுது. எப்பொழுதுமே ஆண்டவருக்குள் மரிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் தான். ஆனால் மகா உபத்திரவ நாட்களிலே இத்தனை வேதனைகளையும் அனுபவித்து அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான பொருட்களையும் வாங்க முடியாமல் பசியில் பட்டினியில் சாகிற மனிதர்கள் பாக்கியவான்கள் என்று எழுது. அவர்கள் தங்கள் பிரயாசங்களை விட்டு ஒளிந்து இளைப்பாறுவார்கள், அவருடைய கிரியைகள் அவர்களோடே கூட போகும். ஆவியானவரும் ஆம் என்று திருவுளம் பற்றுகிறார் என்று சொல்லிற்று. ஆவியானவர் இதே காரியத்தை தான் அப்படியே ஆக கடவது என்று சொல்லி திருவலம் பற்றுகிறார் என்று சொல்லி இந்த செய்தியை இங்கே யோவான் எழுதி முடிக்கிறதை பார்க்கிறோம். மூன்று தேவதூதர்கள் நித்திய சுவிசேஷத்தை உடையவன் ரட்சிப்புக்காக கடைசியிலையும் அவன் சுவிசேஷத்தை அறிவிக்கக்கூடியவனாக இருக்கிறான். ரெண்டாவது தூதன் அங்கே பாபிலோனினுடைய வீழ்ச்சியை, அதனுடைய மதம், அதனுடைய அரசியல், அதனுடைய பொருளாதாரத்துறை இவைகள் எல்லாம் விழுந்து போனது. அதாவது உலகத்தினுடைய பொருளாதாரம், உலகத்தினுடைய மதம், உலகத்தினுடைய அரசியல்கள் இவைகள் எல்லாம் விழுந்து போனது என்று சொல்லி சொல்லுகிறான். இதை பதினேழாவது அதிகாரம் பதினெட்டாவது அதிகாரங்களில் அதிக விளக்கத்துடன் நாம் பார்க்க போகிறோம். அதனைத் தொடர்ந்து இன்னொரு தூதன் மிருகத்தையாவது அதனுடைய நாமத்தையாவது தரித்து கொண்டு இந்த உலகத்தின் தேவைகளுக்காக விற்கவும் கொல்லவும் அந்த காரியங்களிலே தன்னை அவன் ஆண்டவரை மறுதலித்து அதற்கு விட்டு கொடுத்த அந்த சிப்பை அவன் நெற்றிகளிலேயோ கைகளிலேயோ அவன் தரித்து கொண்டான் என்று சொன்னால் அவனுடைய நிலைமை ஒரு நரகத்திற்கு அவன் தள்ளப்படுவான். அவனுடைய புகை சதா காலங்களிலும் எழும்பும். அவன் இரவும் பகலும் வாதிக்கப்படுவான். அவனுடைய வேதனைகளை ஆட்டுக்குட்டியானவர் பார்த்தாலோ தேவதூதர்கள் பார்த்தாலோ அவனுக்கு உதவி செய்ய மாட்டார்கள். அக்கினியினாலும் கந்தகத்தினாலும் வாதிக்கப்படுவான். ஏ வேதத்தில் எழுதப்பட்ட அந்த வார்த்தைகளில் ஒரு உறுப்பு கூட நிறைவேறாமல் அழிந்து போகாது. ஆகவே இந்த சத்தியங்கள் நமக்கு கேட்கப்படும் பொழுது நம்ம இன்றைக்கு அவருடைய சத்தத்தை கேட்போம் என்று சொன்னால், வனாந்தரத்தில் கோபம் மூட்டினது போல, சோதனை நாட்களில் நடந்தது போல நம்முடைய இருதயத்தை கடினப்படுத்தி ஆண்டவரை கோபப்படுத்தாதபடிக்கு அவருடைய கல்வாரி சிலுவையை நோக்கி பார்த்து நம்மை அர்ப்பணிப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.